வணக்கம், வாங்க இன்றைக்கி நம்ம கேன்வாஸே இல்லாமல் எப்படி ப்ளவுஸுக்கு நெக் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்த லைனிங்கை 4 மடிப்பாக நான் இது போல் மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டுட்டு அதில் வந்து நம்ம எப்படி ப்ளவுஸுக்கு வந்து நம்ம நெக்கு வரைவோமோ அது போல் ஃபஸ்ட்டு ஒரு லைன் நீங்கள் நெக்கு வரைகிறத வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் விருப்பமோ அந்த டிசைனை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லைனை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த லைன் வந்து 1.5 இன்ச்சு விட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் தையலுக்கு கால் கால் இன்ச்சு போக அரை இன்ச்சு போக பாக்கி உங்களுக்கு வந்து 1 இன்ச்சு கிடைக்கும். இது போல் நீங்கள் அந்த வரைஞ்ச ஷேப்பை வெட்டி இது போல் எடுத்துக்கோங்க. இது நீங்கள் விரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு கரெக்டான அந்த ஷேப்பு கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த துணியை வந்து ஓரத்தில் ரெண்டு சைடு இந்த ஓரத்தில் நீங்கள் தையல் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதை நெக்கு டிசைனை அப்படியே ரெண்டு துணியும் சேர்த்த மாதிரி தையல் ஓட்டி வச்சுக்கோங்க. இப்போ ப்ளவுஸில் வந்து நம்ம லைனிங்கு ப்ளவுஸ் பிட்டு ரெண்டுமே வெட்டி எடுத்திருக்கேன். லைனிங்கில் நெக்கு டிசைன் வரைஞ்சிருக்கேன், ஆனால் ப்ளவுஸில் நெக் டிசைன் வரையில. அதை நம்ம ஷோல்டரை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நாம் வந்து நெக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஷேப்பாக தைச்சிக்கலாம். ஆம்கோல் சைடு எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு தைச்சிக்கிறேன். அப்போ தான் நமக்கு நெக்கோட ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லைனா வந்து நகுந்து போயிடும். அதுக்காக சொல்லிட்டு நம்ம அந்த சைடு எல்லாமே நான் வந்து தைச்சிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு தைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கிது. இப்போ இந்த நெக் டிசைன் மேலே நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு இந்த லைனிங்கை ஒட்டினா மாதிரி நீங்கள் அப்படியே தையல் போட்டால் போதும். அது போல் நீங்கள் ஃபுல்லாகவே ப்ளவுஸ் ஃபுல்லாகவே தையல் போட்டுக்கோங்க. சுருக்கம்லாம் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு நல்லா நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் எல்லா வீடியோவையும் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த நெக் டிசைன் பாருங்கள், கரெக்டாக அந்த ஷேப்லாம் வர இடத்துல நாம் நிப்பாட்டி ப்ரெஷர் போட்டு தூக்கி எல்லா ப்ளவுஸுக்குமே இது போல் நீங்கள் ஷேப் வர இடத்துலலாம் இது போல் நீங்கள் நெக் டிசைனுக்கு நீங்கள் செஞ்சுட்டு திருப்பிக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நெக்கு ஃபுல்லாக நாம் தைச்சி முடித்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை நம்ம வெட்டிக்கலாம். அதாவது ப்ளவுஸ் துணி நாம் வெட்டல இல்லையா, அதனால் அதை நாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த ஓரத்தில் நாம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஷேப்பு கிடச்சிருச்சு. இந்த நெக்கு மேலே, அதாவது ப்ளவுஸ் துணி மேலே இருக்கணும், லைனிங் வந்து கீழே இருக்கணும். அது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி வந்து லைனிங்கில் நெக் ஷேப் வந்து வெட்டினோம் பார்த்தீங்களா துணியில், அதை நாம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த துணியில் பாருங்கள் நான் எப்படி தையல் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இது மாதிரி நீங்கள் தையல் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இந்த துணியை வந்து நீங்கள் ப்ளவுஸ் மேலே வச்சு நாம் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக டிசைன் எங்கேயும் மாறாத அளவுக்கு கரெக்டாக வச்சு நாம் தைக்க போகிறோம். அதுக்கு நாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னு சொன்னால் ஷேப் எங்கே நம்ம கொடுத்துருக்கோம்ல அந்த இடத்துல சென்டராக வச்சு நம்ம ஒரு டக் கொடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு துணி வந்து அப்போ நவராத இருக்கும். அதுக்காக சென்டரில் வச்சு இது போல் நீங்கள் ஒரு டக் கொடுத்துக்கோங்க. சும்மா ஜஸ்ட்டு ஒரு டக் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. எங்கேயுமே நகரத்தில் நீங்கள் குண்டூசி கூட வச்சு நீங்கள் குத்துனா குத்திக்கலாம். இது போல் ப்ளவுஸ் மேலே வச்சுக்கோங்க, லைனிங் மேலே வைக்காதீங்க. ப்ளவுஸ் மேலே நல்லா பக்கத்தில் வச்சு தைங்க. இதுமாதிரி ஷோல்டர் மேலே வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. அந்த ஷேப் வர இடத்துலலாம் கரெக்டாக நம்ம வச்சு துணி நகராத பார்த்து நாம் கரெக்டாக எல்லாமே நம்ம தைக்கணும். நமக்கு எக்ஸ்ட்ரா லைனிங் துணி இருந்தாலும் லைனிங் துணிலையும் நீங்கள் இதுமாதிரி கட் பண்ணி ஓரத்தில் ஸ்டிச்சிங் போட்டு இதுமாதிரி தைக்கலாம். அப்படி ப்ளவுஸ் துணியில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ப்ளவுஸ் துணிலையும் நீங்கள் வெட்டிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது போல் நீங்கள் வெட்டிக்கோங்க. இப்போது இந்த ஷேப் வர இடத்துல நம்ம நிப்பாட்டிக்கலாம். இந்த இடத்துல நம்ம அப்படியே தைச்சிட்டு போகக்கூடாது. கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்டில் நிப்பாட்டிட்டு ப்ரெஷர் புட்டை வந்து நம்ம தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். ப்ரெஷர் புட்டை வந்து தூக்கி விடும்போது ஊசி வந்து துணியில் உள்ளே இறங்கி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு தான் நாம் அதுக்கப்புறம் திருப்பணும். ஊசி மேலே இருக்க மாதிரி நீங்கள் வச்சுட்டு திருப்பக்கூடாது. அதை நீங்கள் நோட் பண்ணி திருப்புங்க. திருப்பும்போது இது போல் ஃபுல்லாகவே நாம் 1/4 இன்ச் அளவுக்கு தைச்சிக்கலாம். இப்போ நெக்கு நம்ம தைச்சோம்ல, அதில் வந்து நம்ம கத்திரிக்கோலை வச்சு லைட்டாக இது மாதிரி கட் இது பண்ணிக்கோங்க, கட் பண்ணி விட்டுக்கோங்க. தையலை கட் பண்ணக்கூடாது. தையல் ஒட்டின அமெரிக்கா இது மாதிரி நீங்கள் கட் பண்ணால் தான் நமக்கு ஷேப் கிடைக்கும். அதுக்காக இல்லைன்னா சுருக்கமாக வரும். சுருக்கம் இல்லாத இருக்கணுங்கிறதுக்காக தான் இதுமாரி நம்ம கட் பண்ணுறது. கரெக்டாக ஷேப் கிட்டலாம் வரப்போலாம் கரெக்டாக நம்ம இது போல் கட் பண்ணணும். கத்திரிக்கோலை வச்சு இதுமாதிரி லைட்டாக நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. தையலை வெட்டிடாமல் பார்த்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த லைனிங்கை திருப்பி நம்ம மேல் பக்கமாக வச்சு ப்ளவுஸ் மேலே நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்து இதுமாதிரி டிசைன்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் படிமான தையல் போடுறதுக்கு ஆரம்பிங்க. படிமான தையலை ஓரத்தில் போடுங்க. பாருங்கள், லைனிங் பக்கம் போயிட்டு உள்ளார அந்த நம்ம தைச்ச அந்த பீஸ் வந்து லைனிங் பக்கம் உள் பக்கமாக போயிட்டு அதை நம்ம அப்படியே ஹெம்மிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ இது போல் ஓரத்தில் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து லைனிங் இதை சேர்த்து வச்சு நீங்கள் படிமான தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரியே நம்ம வந்து டிசைன் கிட்ட வரப்போலாம் ப்ரெஷர் புட்டை வந்து நம்ம தூக்கி விட்டுட்டு நிறுத்திட்டு கரெக்டாக நம்ம தைக்கணும். அதேமாரி இந்தமாதிரி படிமான தையல் போடும்போது சுருக்கமெல்லாம் வராத பார்த்து அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் நகை இருந்தால் நகத்தால் நம்ம நல்லா அப்படி கீறி விட்டோம்னாலும் சுருக்கமெல்லாம் இருக்காது. அதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு நம்ம தைச்சிக்கலாம்.
இவ்வளோ ஷேப்லான்னு பார்த்து நல்லா நீங்கள் அழகாக தைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்கு வந்து நாம் சுடிதாருக்கும் இது போல் சுடிதாரில் நம்ம இது மீறுற பீஸு இல்லை இது மாதிரிக்க நெக் டிசைன் வெட்டி நம்ம சுடிதாரும் தைக்கலாம். எல்லாத்துக்குமே இது போல் நெக் டிசைனை நம்ம கேன்வாஸ் இல்லாமல் தைக்கலாம். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறதுனா பண்ணலாம்.